Friends, welcome to Fathima Samayal. இன்றைக்கி ஃபாத்திமா சமையலில் நம்ம சிக்கன் சுக்கா எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டானது, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்கிறதும் கொஞ்சம் ஈஸியான செய்கிறது தான். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் செஞ்சு. அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் இப்போ டைரெக்டாக வேகப்பட்டாலும் சரி, குக்கரில் வேகப்பட்டாலும் சரி வச்சுட்டு நல்லெண்ணெய் நிறைய விட்டுக்கோங்க. நல்லெண்ணெயை விட்டு அதில் வெங்காயத்தை நல்லா 2 வெங்காயம், நல்லா பெரிய வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் எடுத்து அதை நல்லா அதில் நல்லா பொன்னிறமாக நல்லா ரோஸ்டடாக பண்ணி எடுத்துக்கணும். இதுக்கிடையில் நான் அந்த மசாலா ஒன்று உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா நான் மசாலா வந்து காட்டினேன், அது வந்து பதிவாகாமல் கேமரா ஆஃபில் இருந்ததுனால உங்களுக்கு பதிவாகலை. அது முன்ன மசாலானா ஒரு மிக்சி ஜாரில் 2 ஸ்பூனு வறுத்த நல்லா எண்ணெய் இல்லாமல் வறுத்த கொத்தமல்லி, மிளகு 2 ஸ்பூனு, 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி பண்ண போகிறோம். ஒரு பட்டைத்துண்டு, ஒரு 3-4 கிராம்பு, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் மிளகு, மிளகா ஒரு 4-5 மிளகா. இது எல்லாத்தையும் எண்ணெய் இல்லாமல் நம்ம வறுத்துக்கணும். நான் அதை உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் வந்து எழுத்தில் போடுறேன், அப்போ பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுபடி நீங்கள் அரைச்சி அந்த பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அது வந்து இப்போ வெங்காயம் வறுத்தாச்சு, நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம சிக்கனை போட்டுடலாம். சிக்கனை போட்டு எண்ணெயில் பெரட்டி எடுத்துட்டு இது கூட மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. பாருங்க, நல்லா பெரட்டியாச்சு. இதில் வந்து மஞ்சத்தூள் போட்டுட்டு உப்பு, அதுக்கு தேவையான உப்பு அதையும் போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே தண்ணி அதுவே அந்த சிக்கனில் இருக்க தண்ணி வெளியில் வரும், அது வரைக்கும் மூடி வச்சுருங்க. உப்பை போட்டு கொஞ்சம் தயிர், ஒரு கரண்டி தயிர் விட்டுக்கோங்க. ஒரு கரண்டி தயிர் விட்டு அதை கலந்து அப்படியே அது வத்துற வரைக்கும், கொஞ்சம் கொதிக்கிற வரைக்கும் அதை மூடி வச்சுருங்க. ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இந்த சிக்கன் வந்து ரசம் சாதம், சாம்பார் சாதம், சப்பாத்தி, பரோட்டா கூட ரொம்ப சூப்பராக இருக்கும் தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு. உப்பை போட்டுட்டு அது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும்.
மூடி வச்சுருங்க ஒரு 2 நிமிஷம். இங்கே பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம பவுட்ரு போட்டுக்கலாம். அரைச்சி வச்சுருக்க பவுட்ரு அது ஸ்க்ரீனில் எழுத்தால் கொடுத்துருக்கேன், வாயிலையும் சொல்லியிருக்கேன். இந்த பவுட்ரு வந்து இதில் போட்டுக்கோங்க. போட்டு பூண்டு பல் அதோடு போட்டு அரைச்சிட்டேன். அந்த மசாலா கூட கொஞ்சம் பூண்டு அதையும் இதோட போட்டுருங்க. போட்டு இந்த வறுத்து வச்ச வெங்காயத்தையும் அதிலே போட்டுருங்க. போட்டு கலந்து விட்டு குக்கர் போடுறதா இருந்தால் குக்கரில் விசில் போட்டுருங்க. இல்லைன்னா சும்மா வேக விடுறதா இருந்தாலும் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா வேக வைங்க. நல்லா வேகட்டும். தக்காளி ஒரு சின்ன தக்காளியாக இருந்தால் ஒன்று போடுங்க, பெருசாக இருந்தால் ஒரு அரை தக்காளி அளவுக்கு போட்டுக்கோங்க. அப்படியே குக்கரை நான் குக்கர் போடுறேன். குக்கரை போட்டு மூடிடலாம். விசில் விட்டுடலாம். நமக்கு தேவையான அளவுக்கு விசில் விட்டுருவோம். நம்ம குக்கர் தெரியும், ஒரு 2 விசிலா 3 விசிலா அப்படிங்கிறது. சிக்கன் பார்த்து வேக வைங்க. இப்போ வெந்துருச்சு பாருங்கள். வெந்து எவ்வளோ அழகாக ரொம்ப சூப்பராக அந்த வெங்காயம் எல்லாமே இருந்து எப்படி கலராக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது எண்ணெய், இந்த எண்ணெயே போதும் உங்களுக்கு. எண்ணெய் வேணும்னா நீங்கள் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்க்கணுன்னா. நல்லா கொதித்து இது நல்லா சுண்டி இப்படியே எடுத்து சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லை நீங்கள் இது நல்லா நான் வந்து இப்போ நல்லா சுக்காவாக இது மசாலா எல்லாம் நல்லா பெரட்டி சுண்டுற வரைக்கும் இதை கிண்டி எடுத்து வைக்க போகிறேன். அவ்வளோதான், இது வேலை முடிஞ்சிச்சு. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். சிக்கனு ஈஸியாகவும் இருக்கும் வேலை செய்யறதுக்கு. நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. இது வரைக்கும் என்னோடய சேனல் கொஞ்சம் கொத்தமல்லி கிள்ளி போட்டுருங்க. கருவேப்பிலை கூட வேணும்னா நீங்கள் உங்களுக்கு பிடிச்சா கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். போட்டு இதை எடுத்து நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான். அவ்வளோதான். பாருங்கள், சூப்பரான ஒரு சிக்கன் சுக்கா சூப்பர். இது செஞ்சு பாருங்கள். அடுத்து நான் நல்ல ரெசிபியோடு வரேன். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கமெண்ட் ஒன்று பண்ணுங்கள், லைக்கும் பண்ணுங்கள், லைக் பட்டனையும் டச் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய வீடியோவை வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you சொல்லிக்கிறேன். Thank you, bye. அடுத்து நான் நல்ல ரெசிபியோடு வருவேன்.